ஹாய், இது ஒரு சின்ன அவுட்டிங். அடுத்தது ஒரு சமையலோட பார்க்கலாம். டிமார்ட் போயிருந்தேன். எப்பயுமே டிமார்ட் போய் வாங்குறது இல்லை மோஸ்ட்லி. சரி, நான் கிரேஸில் தான் வாங்குவேன். இப்போ எங்கள் வீட்டுக்கிட்ட நியர்பையாக கொஞ்சம் தூரத்தில், நான் நியர்பை கிடையாது, கொஞ்சம் தூரமாகவே டிமார்ட் இருக்குது. சரி, ஓப்பன் பண்ணியிருந்தாங்க நியூவாக. சரி போகலான்னு சொல்லிட்டு போய் வாங்க போயிருந்தேன். அங்கே ரேட்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பட் குவாலிட்டி வைஸ் எவ்வளோ எவ்வளோ நல்லா இருக்குன்னு என்னால் சொல்ல முடியலங்க. உளுந்தெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்தது வேஸ்ட்டுங்க. இட்லிக்கு மாவு போட்டால் சுத்தமாக மாவே ஆகவே இல்லை. எப்பயுமே இட்லி மாவு போட்டால் நிறைய ஆகும். கிரேஸில் வாங்குவேன் மோஸ்ட்லி. இங்கே எனக்கு வந்து சுத்தம் அந்த அளவுக்கு நான் குவாலிட்டி இருக்குதா என்னன்னு தெரியல எனக்கு. வாங்கியிருக்கேன், இதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி கவர் பண்ணி வாங்குறதுல எங்கள் பையனுக்கு உடன்பாடே கிடையாது. அந்த வேர்க்கடலெல்லாம் வாங்கலாம் ஓரளவுக்கு. அது ஓரளவுக்கு வாங்கினேன். ஏதோ அவனுக்கு வந்து இதுலலாம் இது வேணாமா, பேக்கிங் பண்ணதா வாங்குன்னு சொல்லி கத்திக்கிட்டே இருப்பான். சரி, இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து டேரெக்டாக விளைச்சல்லேருந்து வாங்குறதா இருக்கும்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தேன் நான். என்னன்னு தெரிலன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன பொருள் இந்த இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கலாம். பட் ஆனால் எனக்கு இன்னும் உளுந்து போட்டோன்னே ரொம்ப சாட்டிஸ்ஃபைடே இல்லாமல் போயிடுச்சு. உளுந்து ஓரளவுக்காவது புசு புசுன்னு வரணுங்க. சுத்தமாக அப்படியே ஒரு மாதிரி இருந்தது, எனக்கு கஷ்டமாக இருந்தது. ஏதோ வாங்கிட்டு வந்தாச்சு. தேவையான க்ராசரி மட்டும் வாங்கிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு நமக்கு ஏதாவது பொருள் தேருமான்னு சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருப்பேன். எப்பயுமே டிமார்ட் போன்றது வந்து போகணும்னு சொல்லி ஆசைப்படுறது வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் அவங்க வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த க்ராக்கரிஸு, அதுக்காக தான் மோஸ்ட்லி நான் போவேன். அங்கே நல்ல சீப் ரேட்டில் வந்து க்ராக்கரிஸ் நிறைய கிடைக்கும். அந்த கப்ஸு, க்ராக்கரிஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம். அதுக்காக தான் போனேன். இந்த வாட்டி நான் போயிட்டு வந்து ரெண்டு வந்து அந்த ஹேங்கிங் ஊக் வைக்கிற பிளான்டர் இருக்குல்ல, அது வாங்கினேன். நெக்ஸ்ட் வந்து அந்த கரண்டி, நம்ம ஏதாவது ஃப்ரை பண்ணால் அப்படியே எடுக்கிறதுக்கான கரண்டி இருக்கும்ல, அது ரொம்ப நாளாக வாங்கணும் வாங்கணும்னு நினச்சி அது வாங்கினேன். எப்பயுமே ஆஸ்தான கப்பு, அது கப்பு எப்பயுமே நான் டிமார்ட் போனால் ரெண்டு கப்பாவது எடுத்துகிட்டு வந்துடுவேன். கப்ஸ் வந்து காஃபி குடிக்கிற கப்ஸ் நான் உடச்சிருவேன் மோஸ்ட்லி. அதுக்காகவே அப்பப்போ வாங்கி வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்பேன் கப்ஸு. நெக்ஸ்ட் இந்த பேக்கெல்லாம் நல்லா ஒர்த்தாக தான் இருந்தது. 100 அண்ட் 200 ருபீஸ்க்கு வாங்கியிருக்கலாம். எங்கள் ஹஸ்பண்ட் வந்து எதையுமே வாங்க விடலை. கடைசியாக பட்டர் மட்டும் ஒரு பாக்கெட் எடுத்துகிட்டு கிளம்பி வந்துட்டேன். அவர் அதெல்லாம் வேணாவா வேணாம் வேணாம் சொல்லி கொடு. இந்த மாதிரி ப்ராஸ் எல்லாம் வந்திருக்குங்க இப்போ டிமார்ட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. ப்ராஸ் ஐட்டம்ஸ்லாம் வந்திருக்கு. ப்ராஸில் வந்து டம்ளரு, கப்ஸு இந்த மாதிரி நிறைய வந்திருக்கு. கேமரா அலோடு இல்லைன்னு சொல்லிட்டான் கடைசியாக வந்து. சரி, அதனால் அப்படியே நான் கட் பண்ணிட்டேன், போதும், இதுக்கு மேலே கேமரா அலோடு இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம் நம்ம போய் வீடியோ எடுக்கிறது அந்தளவுக்கு நல்லது இல்லைன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். பிளேட்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க ப்ராஸில், அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. வாங்கலாம். ரேட் வந்து வந்து ரீசனபிள் ரேட் தானே அங்கே எப்பயுமே இருக்கும். அந்த மாதிரி ரீசனபிள் ரேட்டாக தான் இருந்தது. அவ்வளோதான், என்னோட டிமார்ட் பயணம் முடிந்து விட்டது. நெக்ஸ்ட் வந்து வந்து நைட்டு pasta தான் பண்ணேன் வீட்டில். பையன் வந்து pasta பண்ணுங்க pasta பண்ணுங்கன்னு ரொம்ப நாளாக கேட்டே இருந்தான். சரி, டிமார்ட்டில் தான் வாங்கினேன் அந்த pasta. எனக்கு அந்த பாஸ்தாவிலையும் குவாலிட்டி தெரில. அது பிராண்டுன்னு தான் போட்டிருந்தது, என்னென்ன குவாலிட்டி அன்குவாலிட்டி அந்த மாதிரி இருந்தது. நான் பெனி pasta தான் மோஸ்ட்லி வாங்குவேன் கிரேஸில்.
அது 70 ரூபா பேக்கெட் தான் கிரேஸில் கூட. பட் நல்லாயிருக்கும், டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து உப்பு pasta வை பொறுத்தவரையிலும் நிறைய உப்பு போடணுங்க தண்ணியில். நம்ம ஒரு கடல் நீர் மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி இருந்து தான் pasta வேக வைக்கணும். அந்த மாதிரி வேக வச்சா தான் pasta வந்து டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். எவ்வளோ தான் உப்பு போட்டு இந்த மாதிரி வேக வச்சா கூட நான் ஒரு தடவை அலசிட்டு தான் போடுவேன் pasta வை பொறுத்தவரையிலும். ஏன்னா அதில் டஸ்ட்டு கிஸ்ட்டு மேபி இருந்துரும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சுடு தண்ணியில் தக்காளியை வேக வச்சு பிளென்ச் பண்ணி எடுத்துட்டேன். நெக்ஸ்ட் வந்து pasta வை போட்டுட்டு இது என்ன சொல்கிறது, இந்த உப்பு நல்லா போட்டுட்டு கலரி விட்டேன். நிறைய உப்பு போடணும் pasta வுக்கு. இது ஒரு டிப்ஸாகவே வச்சுக்கோங்க. ஒரு நம்ம உப்பு தண்ணி அளவுக்கு இருக்கணும், அது கடல் நீர் மாதிரி இருக்கணும். அதில் pasta வேகணும். அப்போ தான் வந்து நம்ம போடுற எந்த மசாலாவையும் அதை அக்செப்ட் பண்ணிக்கும். நல்லா பூண்டு நல்லா ஒரு பெரிய கட்டி எடுத்து கட் பண்ணி பொடியாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பக்கம் வந்து பிளான்ச் பண்ண தக்காளி மேலே இருக்க தோலை பீல் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டுட்டு அந்த பூண்டு மட்டும் நல்லா தனியாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஒன்றாலாம் போட்டு அரைக்க மாட்டேன், தனியாக சாப் பண்ணி அதை வச்சுப்பேன். தக்காளியை மட்டும் பீல் பண்ணி எடுத்துட்டு அதில் வந்து மஞ்சள் பொடி கொஞ்சமாக போட்டுட்டு வெறும் மிளகாய் பொடி இருக்கு இல்லையா, நம்ம இந்த வெறும் மிளகாய் பொடினா அந்த சக்தியிலலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அந்த மிளகாய் பொடியை ஒரு 1.5 ஸ்பூன் போட்டேன். போட்டுட்டு நல்லா மிக்சியில் போட்டு உப்பு கொஞ்சோண்டு போட்டு, உப்பு இப்பயும் போடலாம், நம்ம இல்லைன்னா கடாயில் ஊற்றின பிறகு கூட போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது எப்போ போடுறோன்னு தெரியல, இப்போ போடலன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தக்காளியை போட்டுட்டு அந்த மஞ்சள் பொடியும் வெறும் மிளகாய் பொடியும் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க பேஸ்டியாக. கொஞ்சம் அது தண்ணியாக தான் வரும், நம்ம என்ன ஏன்னா தக்காளியில் இருக்கிற தண்ணி தானே, அதுக்காக நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க பேஸ்ட்டாக. கிரைண்ட் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கோங்க. நான் ஒரு சின்ன பட்டர் பீஸ் ஒன்று போட்டேன். பட்டர் பீஸ் ஒன்று போட்டுட்டு கொஞ்சம் ஆயில் போட்டுட்டு இந்த சாப் பண்ண பூண்டை நல்லா போட்டு பொரிய விட்டுருவேன். நல்லா பொரியணும் பூண்டு, அந்த ஃப்ளேவர் ஃபுல்லாக ஆயிலில் இறங்கிடணும் பூண்டோட ஃப்ளேவரு. இறங்கினதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த தக்காளி பேஸ்ட்டு பியூரி, அதை எடுத்து அதில் ஊற்ற வேண்டியது தான். அந்த பூண்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அந்த பியூரி அதில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு மசாலாவாக நம்ம ஆட் பண்ண போகிறோம். பார்க்கலாம் வாங்க. இந்த மெல்ட்டு ஆகட்டும், பட்டர் மெல்ட் ஆகி பட்டரும் ஆயிலும் மெல்ட் பண்ணுங்கள். தனியாக பட்டர் மட்டும் மெல்ட் பண்ணிங்கன்னா ஒரு மாதிரி தீஞ்சு போயிடும், அதுக்காக சொல்கிறேன். இந்த மாதிரி பூண்டை போட்டு நல்லா பொரிய விடுங்க. இது என்னோடய ஸ்டைலுங்க. நிறைய மெத்தடில் பண்ணலாம். வெஜிடபிள் போட்டு பண்ணலாம், குடமிளகா போடலாம், குக்கர்லேயே பண்ணிடுறாங்க இப்போ, அந்த மாதிரியும் பண்ணலாம். இது பண்ணால் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி பண்ணால், அதனால நாங்கள் இப்படி தான் பண்ணுறது மோஸ்ட்லி. ஒரு தக்காளி பாருங்கள், அரையவே இல்லை, அதை எடுத்துட்டேன் அப்படியே. திருப்பி எங்கே அதுலேயே விட்டுடலாம், நல்லா தான் இருக்கும் சாப்பிட்டுருந்தா. சரி வேண்டாம் சொல்லி எடுத்துட்டேன். அப்புறம் இந்த பியூரிக்கு வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சர்க்கரை கொஞ்சம் ஒரு நான் 3 ஸ்பூனாவது தேவைப்படுங்க. என்ன pasta பொறுத்தவரையிலும் இதில் வந்து நம்ம வந்து ஸ்வீட்டும் போடணும். சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டேன். நெக்ஸ்ட் வந்து ஆரிகானோ இருக்கும் இல்லையா, மிக்சடு ஆரிகானோ, அந்த கார்லிக்கோடு சேர்ந்து ஃப்ளேவராக மிக்சடு ஆரிகானோன்னு விற்கும் பாருங்கள். அது வந்து ஒரு நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட போட்டுக்கோங்க. சர்க்கரை ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கிட்ட போட்டுக்கோங்க. போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் வந்து பெப்பர் பொடி போடணுங்க. நான் பெப்பர் பொடி போட மறந்துட்டேன். <laughs> எப்பயுமே பெப்பர் பொடி ஒரு ஸ்பூன் போடணும், நான் போடல. சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டதோடு விட்டுட்டேன்.
ஆரிகானோ போட்டதோடய விட்டுட்டேன். நல்லா இது கொஞ்சம் நல்லா கொதிக்கிட்டோம். கொதித்து கொஞ்சம் சுண்டி வர டைமில் நம்ம வந்து டொமேட்டோ பியூரி இருக்கும் இல்லையா வீட்டில், நான் அது வந்து ஸ்பைஸ் அண்ட் ஸ்வீட்ஸ் வச்சுருக்கேன். அதுதான் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் 2 டேபிள் ஸ்பூன் கிட்டே ஊற்றிட்டு நல்லா கொஞ்சம் திக்னஸ் வந்துடும் பார்த்தீங்களா. அப்போவே இந்த வந்து pasta வை கொட்டிட்டேன். pasta வை கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா pasta வில் அது மொத்தமே ஏறிடும். அந்த ஜூஸியான அந்த இதுவெல்லாம் ஏறினதுக்கப்புறம் கடைசியாக நம்ம வந்து சீஸ் போட்டு இறக்க வேண்டியதுதான். அவ்வளோதாங்க. இன்றைக்கி என்னோடய vlog பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர்.